நீங்க எந்த அளவுக்கு அதிகமா தங்களையும் தங்களோட லைஃபையும் மத்தவங்க எதிர்க்க பிரதிபலிச்சுட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சான்ஸ் ஆயிடும் நீங்க எப்பவுமே உங்களோட லைஃப்ல எதுவுமே பெருசா அச்சீவ் பண்ணாம போயிடுவீங்க. Because நான் சொல்றதை நீங்க நம்புனீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களோட வாழ்க்கையில எதிரா ஒரு வாட்டியாச்சு இந்த உலகத்துக்கிட்ட இருந்தோ மக்கள் கிட்ட இருந்தோ கட்டாயி சில நாட்களுக்கு டிஸ்அப்பியர், அதாவது மறைஞ்சு போயிடணும். Because நாங்களும் எங்களோட சக்சஸ் அண்ட் க்ரோத்தை எப்ப அச்சீவ் பண்ணோம்னா எப்ப நாங்க சில நேரத்துக்கு மறைஞ்சு, அதாவது டிஸ்அப்பியர் ஆனப்பதான். வெல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இல்லாம இருக்கலாம், ஆனா மிச்ச ஆட்களுக்கு ஒரு நேச்சர் இருக்குது. அவங்களுடைய சக்சஸின் சந்தோஷத்தை விட மக்களுக்கு மத்தவங்களோட சக்சஸை பார்த்து ரொம்ப ஜலஸ் ஆகும். இது ஒரு நேச்சுரல் சோசியாலஜிக்கல் டெண்டன்சி. ஏன்னா மக்கள் எப்பவுமே அவங்கள மத்தவங்களை விட ஒரு படி மேல வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் financially, status wise, respect wise எல்லாரை விட டாப்ல இருக்கணும். அண்ட் யார் அவங்கள விட மேல போகணும்னு முயற்சி பண்றாங்களோ அவங்கள பிடிச்சு அவங்களுக்கு கீழே தள்ளிவிடத்தை குறித்து எந்த ஒரு பாரபட்சமா பார்க்க மாட்டாங்க. அப்படி உங்களுக்கு லைஃப்ல நிஜமாவே எதனா அச்சீவ் பண்ணோம்னா அப்ப நீங்க சில நேரத்துக்கு டிஸ்அப்பியர், அதாவது மறைஞ்சு போயே தீரணும். யாருக்குமே தெரிய வரக்கூடாது நீங்க எங்க போனீங்கன்னு, நீங்க என்ன செய்றீங்க, சரியா இல்ல தவறா, யாரும் உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்கறவங்க இருக்க போகிறது இல்ல. சோ எந்த ஒரு அப்ரிசியேஷனும் கிடைக்க போகிறது இல்ல, எந்த ஒரு கிரிட்டிசைஸும் ஃபேஸ் பண்ண போறது இல்ல. நீங்க யாரோ வெறும் அவ்வளவுதான், முற்றிலும் தனியா ஒரு ஷேடோ மாதிரி. எப்படின்னா ஒருத்தர் அவரையே ராத்திரி பகலுமா அப்கிரேட் பண்றதுக்கு இறங்கிருக்காரு. யாருக்குமே தெரிய போறதில்ல நீங்க உங்களுடைய நெக்ஸ்ட் வெர்ஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்கன்னு. அண்ட் மக்கள் எப்ப உங்களுடைய டிரான்ஸ்ஃபார்ம்டு வெர்ஷனை பாக்குறாங்களோ அப்ப எல்லாருமே ஆச்சரியப்பட போறாங்க. உலகத்துக்கிட்ட இருந்து டிஸ்அப்பியர் ஆகி உங்களையே டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸ் இருக்கு. இதோடைய 3 ஃபேஸ் இருக்கு. முதல் வந்து டிஸ்அப்பியர் ஆகணும், ரெண்டாவது ஒரு ஷேடோ மாதிரி வேலை செய்யணும், அண்ட் கடைசியா உங்களுடைய டிரான்ஸ்ஃபார்ம்டு வெர்ஷனுடன் ரீஅப்பியர் ஆகணும். அப்படி நீங்க இதுல எதனா ஒரு ஃபேஸ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, அதுவும் முக்கியமா இந்த லாஸ்ட் ஃபேஸ்ல, அப்ப உங்களுடைய டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஏற்படாது. அண்ட் இந்த விஷயத்தோட ரெக்ரெட் உங்க வாழ்க்கை முழுவதும் இருக்கும். சோ எல்லாத்துக்கும் முதல்ல டிஸ்அப்பியர் ஆகிறதுக்கான சரியான முறை என்ன? உங்க வாயை திறக்காதீங்க. American pastor, businessman and author Joel Osteen சொல்றாரு, you can change your world by changing your words. அதாவது நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய நாக்குல இருந்து வெளியே வரது, அதை மாத்துறது மூலமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையை மாத்தலாம். ஏன்னா உங்களோட நாக்கு தான் உங்களுடைய மிகப்பெரிய எதிரியே. சோ நீங்க முதல்ல இதை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்க யார்கிட்டயும் எதுவும் ஷேர் பண்ணாதீங்க. யார் கேட்டாலும் சரி, என்ன பிளான், என்ன பண்றேன்னு. சோ நீங்க சிம்பிளி சொல்லுங்க, ஒன்னும் பெருசால எதுவும் யோசிக்கலைனோ. நீங்க என்ன செய்றீங்க, என்ன செய்ய போறீங்க, உங்க லைஃப் உடைய ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் டீடைல்ஸ் நீங்க மறைச்சு வச்சிருக்கணும். தேவையில்லாம ஷேர் பண்ணிடக்கூடாது. உங்களுடைய ஒப்பீனியன்ஸ், உங்களோட வியூஸையும் ஷேர் பண்றதை நிறுத்திருங்க. தேவையில்லாம ஒரேடியாக மௌனமா அமைதியா சீக்ரெட்டிவா ஆயிடுங்க. வெறும் அவசியம் வரப்ப மட்டுமே உங்களோட வாயை திறங்க. யாருன்னா உங்களை பார்த்தாங்கன்னா அவங்களோட மைண்ட்ல வேற இதுதான் போகணும். அட இவன் என்ன யோசிக்கிறான், என்ன செய்ய போறான். எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு நீங்க ஒரு மிஸ்ட்ரி மாதிரி ஆயிடுங்க.
எந்த மாதிரியான மிஸ்ட்ரினா அதை அவரால் சால்வ் பண்ண முடியாம இருக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் வேலையை அப்புறமா தான் ஆரம்பிக்கிறாங்க. இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரிஸ் போஸ்ட் போட்டு மக்களுக்கு முதல்ல சொல்லிடுறாங்க. சக்சஸ் அப்புறமா அச்சீவ் பண்றாங்க. சக்சஸ்ஃபுல் ஸ்டோரிஸ் இல்ல கோட்ஸ் முதல்ல போட ஆரம்பிச்சிடறாங்க. அண்ட் இதை ஷோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க மக்களுக்கு அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு, அவங்களோட லைஃப்க்கு என்ன தேவைன்னு அண்ட் அவங்களோட கோல்ஸ் என்னன்னு. உங்களுடைய நெக்ஸ்ட் மூவ் யாருக்குமே தெரிய வைக்க வேண்டாம். இன்ஃபேக்ட் இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்க யார்கிட்டயே போய் சொல்லணும்னு அவசியம் இல்ல. நீங்க மறைஞ்சு போக போறீங்கன்னு, நீங்க உங்க மீது ஒர்க் பண்ணி உங்களுடைய பெஸ்ட் வெர்ஷன் ஆக போறீங்கன்னு யாருக்குமே எதுவுமே சொல்ல வேண்டாம். இதுல உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், கோ ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் சேர்த்து தான். ஆனா இது அவ்வளவு சுலபமா இருக்க போகிறது இல்ல. நம்ம ஸ்பீஷஸோட சர்வைவல் டைம்ல இருந்து இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றது நம்மளுடைய நேச்சுரல் டெண்டன்சியாக இருந்து கொண்டிருக்குது. ஆனா நீங்க இதை நிறுத்தணும். நீங்க உங்களுடைய தாட்ஸை உங்களுடைய நாக்கு வரைக்கும் போய் சேர விடக்கூடாது. எது இருக்குதோ அது உங்களுடைய மைண்ட்ல மட்டும் தான். வெளியே யாருக்குமே எதுவுமே தெரியக்கூடாது. இதுக்கப்புறம் நீங்க ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் செய்யணும். அது என்னன்னா, வெறும் இதை குறித்து மட்டும் கவனம் செலுத்துங்க. நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு. கோஸ்ட் மாதிரி மறைஞ்சு போகிறதுக்கு நீங்க உங்களோட மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ண வேண்டியதாகும். மக்கள் உங்களை பத்தி என்ன யோசிக்கிறாங்கன்றது குறித்து உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்கக்கூடாது. முதல் விஷயம் வந்து மக்கள் உங்களை பத்தி அவ்வளவு யோசிக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு நீங்க அவங்க உங்களை பத்தி யோசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ. ஏன்னா எல்லாரோட லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அனைவரும் அதை பத்தி யோசிக்கிறதுல பிஸியா இருக்காங்க. பட் நீங்க ஸ்பாட்லைட் எஃபெக்ட்ல ட்ராப் ஆகி இருந்துறீங்க. ஸ்பாட்லைட் எஃபெக்ட் வந்து ஒரு காக்னிட்டிவ் பயாஸ். இங்க உங்களுக்கு எப்படி தோணும்னா எல்லாருமே உங்களே நோட்டீஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா ஆக்சுவலா யாருமே இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரி யோசிக்கிறது எல்லாருடைய கண்களும் உங்க மீது இருக்குன்னு. அண்ட் நீங்க என்ன ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்களோ அது இன்டைரக்ட்லி அவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கும் இல்ல ப்ரூவ் பண்றதுக்கு தான் எடுக்கிறீங்க. And most of the time நீங்க அதுலயும் ஃபீல் ஆகுறீங்க. நீங்க உங்களுடைய மைண்ட்ல உங்களை பத்தி எந்த மாதிரியான ஒரு பர்சனை கிரியேட் பண்ணோம்னா, இவர் உங்களை ரொம்ப அதிகமா கேர் பண்ணுவாரு, இவர் செல்ஃபிஷும் இல்ல, அதே போல மற்றவங்களுக்கு கெடுதலும் நினைக்க மாட்டாரு. வேற விஷயம் என்னன்னா, இவர் மற்றவங்களை விட அவருக்கே அதிக ப்ரையாரிட்டி அண்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. அவருடைய ஹாப்பினஸோட அவருடைய கோல்ஸ் அவருடைய திங்கிங் அண்ட் அவருடைய குரோத்தை பத்தி யோசிப்பாரு. ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்பவே ஒரு கஷ்டமான டிசிஷனா இருக்க போகுது. நீங்க நிறைய பேருடன் கனெக்ஷனை துண்டிக்க வேண்டியதா ஆகலாம். நிறைய பேரை உங்ககிட்ட இருந்து தள்ளி வைக்க வேண்டியதாகவும் ஆகலாம். ஆனா இது இந்த முழு ப்ராசஸ் உடைய ஒரு பார்ட் தான். மற்றவங்களுடைய பப்பட் இல்ல தலையாட்டி பொம்மையாக குறைவாக ஆகணும். அண்ட் உங்களுடைய லைஃபை அதிகபட்ச கண்ட்ரோல் எடுத்துக்கிறதுக்கு நீங்க இந்த ஸ்டெப் எடுக்கணும். நீங்க உங்களுடைய வலி, உங்களுடைய உழைப்பு, வேர்வை, ரத்தம், கண்ணீர் அண்ட் ஒவ்வொரு ஃபெயிலியரையும் மக்கள் கிட்ட இருந்து மறைச்சு வச்சிருக்கணும். மக்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா வெறும் உங்களுடைய சக்சஸ் அண்ட் க்ரோத் மட்டும் தான். உங்க லைஃபோட ஜெர்னி எப்படி இருந்தது, எவ்வளவு ரத்தம், எவ்வளவு வேர்வை சிந்தனீங்க, உங்களுடைய பிளான்ஸ் என்னவாக இருந்தது, இந்த எல்லா விஷயத்தை குறித்தும் மக்கள் மரியாதை எப்ப செலுத்துவாங்கன்னா எப்ப நீங்க உண்மையிலே இந்த வழியில போய் எதனா ஒண்ணு அச்சீவ் பண்ணீங்கன்னா மட்டும்தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, மக்கள் உங்களுடைய சக்சஸை வச்சுதான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, உங்களுடைய உழைப்பை வச்சு இல்ல. ஏன்னா உழைப்பு எல்லாருமே தான் செய்யறாங்க அண்ட் துயரமும் எல்லாரோட வாழ்க்கையிலும் இருக்கு. தாமஸ் எடிசன் பல்பை இன்வென்ட் பண்ணப்போ அப்ப அவர் அதுக்கு முன்னாடி 1000 வாட்டி தோல்வி அடைஞ்சாரு. ஆனா இன்னைக்கு மக்கள் அவரை அவருடைய 1000 தோல்வியின் காரணத்தினால ஞாபகத்துல வச்சிருக்கல. அவரை மக்கள் அவருடைய ஒரு சக்சஸின் காரணத்தினால தான் ஞாபகத்துல வச்சிருக்காங்க. உங்களோட பிளான்ஸ் மத்தவங்க கிட்ட இருந்து அது ஒரு பொக்கிஷத்தோட சாவி மாதிரி மறைச்சு வச்சிருங்க. அமைதியா அது குறித்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வேலை செய்யறதுனால தான் ப்ரோக்ரஸ் வரும். யாருக்குமே தெரிய வரக்கூடாது நீங்க சக்சஸ் நோக்கி போகிறீங்கன்னு. ஒரு சின்ன ப்ராக்ரஸ் வந்து வெற்றி கிடையாது. கொஞ்சம் காசு சம்பாதிச்சிருது, இல்ல உங்க ஹெல்த்தை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றது, அண்ட் பிறகு உலகத்துக்கு போய் கத்தி கத்தி சொல்றது பாருங்கன்னு. பட் ஆனா நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? இது ஒரு புத்திசாலித்தனம் இல்ல, ஒரு முட்டாள் செயல். ஏன்னா இந்த மாதிரி செஞ்சு நீங்க உங்களோட செல்ஃப் ஒர்த்தை குறைக்கிறீங்க. நீங்க வெறும் ஆவரேஜை விட்டு அபவ் ஆவரேஜ் ஆகி ப்ரௌடா ஃபீல் பண்றீங்க. ஆனா உண்மை என்னன்னா நீங்க இதை விட இன்னும் நிறைய டிசர்வ் பண்றீங்க. கோஸ்ட் மோட்னால சொல்லுங்க, இல்ல மாங்க் மோட், இது என்ன ஒரு மோடோ, இங்க நீங்க உலகத்துக்கிட்ட இருந்து மறைஞ்சு அமைதியா வேலை செய்றீங்க. ஆனா இது சுலபமா இருக்க போகிறது இல்ல. உங்களுக்கு பிசிக்கலி ஹர்ட் ஆகும், மென்டலி சோர்வாகுவீங்க, அண்ட் உங்களுடைய ஏகப்பட்ட வேர்வை சிந்தப்படும், அண்ட் நீங்க பல தடவை அழுவ செய்வீங்க. நீங்க பல வாட்டி ஃபெயில் ஆகுவீங்க. ஆனா நீங்க யாருக்கும் இதை தெரிவிக்கணும்னு அவசியம் இல்ல நீங்க எவ்வளவு உழைக்கிறீங்கன்னு. உங்களுக்கு மக்களுடைய தயவு தேவையில்லை. நீங்க விருப்பப்படக்கூடாது மக்கள் உங்களை பார்த்து பரிதாபப்படணும்னு. உங்களுடைய கோல் அவங்களுக்கு இந்த ஃபெயிலியரை காமிக்கிறது இல்ல, உங்க சக்சஸ காமிச்சு அதிர விடணும். டாக்டர் APJ Abdul கலாமோட early projects like SLV-3 rockets பாத்தீங்கன்னா இது கம்ப்ளீட் ஃபெயிலியர் தான். ஆனா அவருடைய கண்டினியூஸ் எஃபர்ட்ஸ்னால இவர் இந்தியாவை மிசைல் டெக்னாலஜியில குளோபல் லீடராக உருவாக்குனாரு. ஒரு விஷயத்தை எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க, 100 ஃபெயிலியரை மறைக்கிறதுக்கு வெறும் ஒரு பெரிய சக்சஸ் தான் தேவை. அப்படி நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப நீங்க ரெடி ஆயிட்டீங்க உங்களையே டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுக்கு. அண்ட் உங்களையே உண்மையாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுக்கு உங்களுக்கு இது தேவை. உங்களோட டார்கெட்ஸா பிக் பண்ணுங்க. இந்த ப்ராசஸ் த்ரூ நீங்க என்ன ஆகணும்னு முயற்சி பண்றீங்களோ அப்படி என்ன ஒரு விஷயம் இதை செஞ்சு உங்களால சொல்ல முடியும், எஸ் இப்ப நான் லைஃப்ல ஒன்னு அச்சீவ் பண்ணிருக்கேன். வெல், அது ஒரு டிகிரியா இல்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாமா, எதனா ஒரு பிசினஸ் பேஷன் இல்ல ஒரு பர்சனல் கோலா, உங்களுடைய லுக்ஸா இல்ல உங்களுடைய ஃபைனான்சியல் சுச்சுவேஷனா, எதனா ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். இதை சரி செய்யறதுக்காக நீங்க டிசப்பியர் ஆகுறீங்க. இங்க அவசியம் இல்ல அது ஒரு விஷயமா தான் இருக்கணும்னு, ஒன்றுக்கும் மேல்பட்ட விஷயமாவும் இருக்கலாம். வெறும் அவசியம் என்னன்னா உங்களுடைய கோல் உங்க கண் எதிர்க்க கிறிஸ்டல் கிளியராக இருக்கணும். அதை ஒரு பேஜ்ல எழுதுங்க. விருப்பப்பட்டா அதை குறித்து போட்டோஸா ஒட்டுங்க. அண்ட் அதை உங்களை தவிர வேற யாராலையும் பார்க்க முடியாத மாதிரியான ஒரு இடத்துல ஒட்டுங்க. ஆனா வெறும் இது மட்டும் பத்தாது, நீங்க இது கூடவே இதையும் செய்யணும். உங்க முழு லைஃபும் அந்த செட் டார்கெட்ஸ்க்கு அரௌண்ட் மட்டும் தான் ரிவால்வ் ஆகணும். அப்படி உங்களுக்கு உங்களோட லைஃப்ல அப்சல்யூட் வின்னர் ஆகணும்னா அப்போ உங்க நாளுடைய ஒவ்வொரு மணி நேரமும் வெறும் அந்த கோல்ஸை அச்சீவ் பண்றது குறித்து மட்டுமே செட் ஆகணும். நீங்க உங்களுடைய கோல்ஸை குறித்து எந்த அளவுக்கு அப்சஸ்ட் ஆகணும்னா இந்த கோல்ஸை தவிர உங்களுக்கு வேற எதுவுமே தெரியக்கூடாது. எந்த ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, எந்த சோசியல் மீடியாவும் இல்ல, கேமிங், ரெஸ்டிங், பிஞ்ச் வாட்சிங் இது எல்லாத்தையும் நிறுத்த வேண்டியதாகும். தேவையில்லாத சோசியல் மீடியாவையும் நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு ஃபைட்டர் இருக்காரு, அவர் நாள்ல 14 மணி நேரம் ட்ரைனிங் செய்யறாரு, 8 மணி நேரம் தூங்குறாரு, அண்ட் மிச்சம் வெறும் 2 மணி நேரம் தான் இருக்கு அவருடைய நாளுடைய மிச்ச வேலைகளை செய்யறதுக்கு. அதே இன்னொரு ஃபைட்டர் இருக்காரு, அவர் 8 மணி நேரம் ட்ரைனிங் செய்யறாரு, 8 மணி நேரம் தூங்குறாரு, அண்ட் மிச்சம் இருக்கிற 8 மணி நேரத்துல அவரோட லைஃபை என்ஜாய் பண்றாரு. இப்ப நீங்களே சொல்லுங்க, அப்படி உங்க ரெண்டு பேருக்கும் ஃபைட் வச்சாங்கன்னா இதுல யாரு ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம்? ரொம்ப சுலபம் தான். முதல் ஃபைட்டருக்கு எதிர்க்க ரெண்டாவது ஃபைட்டர் நிக்கிறதுக்கு சான்ஸே இல்ல.
ஏன்னா இவருடைய இன்புட்டே இவ்வளவு அதிகம்னா அப்ப அவரோட அவுட்புட்டும் கண்டிப்பா அதிகமா தான் வரும். இந்த ஃபைட்டரை வேற யாரால மட்டும் தான் வெல்ல முடியும்னா யார் ஒருத்தர் இவரை விட அதிகமாக ட்ரைனிங் செய்யறாரோ, எப்ப உங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் கம்ப்ளீட் ஆகுதோ, எப்ப நீங்க அன்பீட்டபிள் பீஸ்ட் ஆகுறீங்களோ, அப்ப நீங்க உலகத்துக்கு எதிர்க்க திரும்ப வரலாம், ரீஅப்பியர் ஆகலாம். ஆனா இங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் ஏற்படுது. அது என்னன்னா, நீங்க கம்ப்ளீட்லி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டீங்கன்னா mentally wise, physically strong and financially independent ஆன பிறகு அப்ப உங்களுக்கு ரியலைஸ் ஆயிடும் நீங்க சொசைட்டிக்கு திரும்ப வர அவசியமே இல்லைன்னு. இப்ப உங்களுக்கு ரியலைஸ் ஆயிட்டு இருக்கும் நீங்க யாருக்கும் எதுவும் ப்ரூவ் பண்ண தேவையில்லைன்னு. உங்களுக்கு உங்களுடைய அக்கம்ப்ளிஷ்மெண்ட் மத்தவங்களுக்கு காமிக்கவும் தெரிவிக்கவும் எண்ணமே இருக்காது. உங்களுக்கு திரும்ப வரணும்ன்ற நோக்கமே ஏற்படாது. நீங்க இந்த ஷேடோஸ் உடனே ஒன்னாக மாறிடுவீங்க. உங்களோட லைஃப் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை விட ரொம்பவே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டு இருக்கும். அண்ட் உங்களுக்கு தெரிய வந்துரும் நீங்க எவ்வளவு சின்னதாக யோசிச்சிருக்கீங்க, பட் நீங்க யோசிச்சதை விட பெருசாக ஆயிட்டு இருப்பீங்க. ஆனா இன்னும் பெருசாகணும்ன்ற இந்த பசி அடங்காது. நீங்க உங்களை இன்னும் பெருசாக இன்னும் பெட்டர் கோல்ஸ் நோக்கி புஷ் பண்ணிட்டே இருப்பீங்க. அண்ட் நீங்க அனைவருக்கும் ஒரு மிஸ்ட்ரியாகவே தென்படுவீங்க. உங்களுக்கு ஷேடோஸ்ல ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு புது வாழ்க்கை கிடைக்கும். இது முன்னாடி வாழ்க்கை விட ரொம்பவே ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். சோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பெல் நோட்டிபிகேஷனை பிரஸ் பண்ணிக்கோங்க.